கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்கத்திற்கு அகற்றப்படும் கடைகளுக்கு உரிய இழப்பீடு தராத நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து அனைத்து வணிகர்கள் பொதுநல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள வெண்ணாங்குட்பட்டு கோட்டை கயக்காடு பகுதியில் கிழக்கு கடற்கரை சாலையில் இயங்கி வரும் சுமார் 50க்கும் மேற்பட்ட கடைகளை மாமல்லபுரத்திலிருந்து புதுச்சேரி வரை சுமார் 120 கிலோமீட்டர் தூரம் வரை சாலை விரிவாக்க பணியை நெடுஞ்சாலைத்துறையால் நடைபெற்று வருகிறது. சாலை விரிவாக்கத்தில் 50க்கும் மேற்பட்ட கடைகள் அகற்றப்பட உள்ளன. கடைகளை அப்புறப்படுத்த சொல்லும் 50 கடைகளுக்கு நெடுஞ்சாலைத்துறை உரிய இழப்பீடு கொடுத்து சாலை பணியை மேற்கொள்ள வேண்டும் என வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பாக முன்கூட்டியே கோரிக்கை வைத்தனர். இதை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் காதில் போட்டுக்கொள்ளாமல் அவர்கள் சாலை பணியை மேற்கொண்டு வருகின்றனர். ஆகவே நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து இன்று காஞ்சி மாவட்ட அனைத்து வியாபாரிகள் பேரமைப்பின் சார்பில் மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமையில் வேணாங்குப்பட்டு பேருந்து நிலையம் அருகில் இடைக்கழி நாடு அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எல்லாரும் தனி மனிதன் ஆயிட முடியாது. இந்த வியாபாரிகள் வந்து மழை பெஞ்ச
தேசிய நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து ஆர்ப்பாட்டம். வணிகர்களுக்கான ஆர்ப்பாட்டம். இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு, எங்களுக்கு இழப்பீடு கொடு. நஷ்ட ஈடு கொடுக்காமல் அப்புறப்படுத்தாது. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வணிகர்களின் வயிற்றில் அடிக்காதே. விட மாட்டோம், விட மாட்டோம், இழப்பீடு கொடுக்கும் வரை விட மாட்டோம்.